பிரதர், ஏன் நீங்கள் அவனுக்கு பிச்சை போடலை? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் உழைக்கிறீர்கள் தானே, பத்து ரூபா பிச்சை போட்டால் குறையா போறேல்? உங்களை மாதிரி ஆக்களிக்கிறதெல்லாம் நாடு உருப்படுறல. அவன் பிச்சைக்காரனை இந்த மடத்தை அவங்கள மதிக்க போலாங்க பெஸ்ட்டு. அவனோட ஊனத்தை பார்த்து உங்களுக்கு அவ்வளோ கேவலம் என்ன? இங்கே தான் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. உங்களோட ஆட்டோவிலே நேரம் பண்ணுறீங்க. இறைவன் உங்களுக்கு எந்த குறையும் தராமல் படைச்சதுக்கா நீங்கள் அடுத்தவனுக்கு உதவி செய்கிறீல்ல. இனி அவன் திருந்துங்க பிரதர். இந்தாங்க பிரதர், அந்த கடையில் போய் மாற்றிட்டு வாங்க போங்க.
சில்லர் இல்லையே பிரதர். Okay brother.
இவருக்கு நடக்க இயலாதா? தப்பாக நினச்சி எது ஏதோ பேசிட்டோமே பிரதர். Sorry brother.
ஏன் பிரதர்?
இல்லை, உங்களுக்கு கால் நடக்க இயலாதுன்னு தெரியாது பிரதர், அதான் தப்பு தப்பாலாம் பேசிட்டேன்.